India Trichy மாவட்டம் புள்ளம்பாடி கிராமத்தை பிறப்பிடமாகவும் பொகவந்தலாவையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமசாமி வெங்கடாசலம் ராதாகிருஷ்ணன் உடையார் அவர்கள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வெங்கடாசலம் உடையார் பாப்பாத்தி அம்மாள் தம்பதியினரின் மகனும், காலம் சென்ற பச்சமுத்து உடையார் வள்ளியம்மை தம்பதியினரின் அன்பு மருமகனும், நவலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், வெங்கடேசன், வாசன், விஜயநாதன், விஜயபாரதி ஆகியோரின் அன்பு தந்தையும், கருணாமூர்த்தி, சுமதி, கார்த்திகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சஞ்சய், ஹரிஹரன், அஷ்மிதா, அஷிதா, சிவானி, சைந்தவி, சக்தி ஆகியோரின் தாத்தாவும், காலம் சென்றவர்களான ராமசாமியுடையார், கமலம், மாரியாய் ஆகியோரின் சகோதரரும், காலம் சென்றவர்களான பொன்னுச்சாமியுடையார், சுப்பிரமணியமுடையார், ராஜமாணிக்கமுடையார், நடராஜன், தியாகராஜன், கோபாலகிருஷ்ணன் ஆகியோரின் மைத்துனரும், விஜயராஜா உடையார், தங்கராஜா உடையார் ஆகியோரின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.